அது அம்மா. அப்பாவெல்லாம் அந்த ஜாப் எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, காட்டில் ராஜா அப்படின்னு சொல்கிறது யாரு? ஏன் சொல்கிறாங்க? கரெக்டான ரீசன் யாருக்கும் தெரியாது. எனக்கு யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க. ஓகே, ஆனால் சில காரணங்கள் இருக்கலாம். சிங்கம் வேட்டையாடுறது பார்த்துருக்கீங்களா? எதில் அதிகமாக நம்ம வந்து சேனலில் பார்க்கலாம் இல்லையா? அப்போ எந்த சிங்கம்? பெண் சிங்கம் தான். தனியாக போய் அவங்க வேட்டையாடுறாங்க குரூப்பாக, 4ஓ 5ஓ சிங்கம். அப்போ அங்கே ஆண் சிங்கம் வந்து ரெஸ்ட்டில் தான் இருப்பாங்க இல்லையா? அவங்க அதிகமாக வேட்டையாட போவாங்க. என்ன காரணம்? அப்போ ஆண் சிங்கம் எல்லாம் சோம்பேறியா?
அது அதோட எல்லையை பார்த்துக்கிறது மட்டும்தான் அதோட வேலை.
Border security force. ஏன் அப்படின்னா நமக்கு எப்படி ஒரு ஃபேமிலி வச்சுட்டு நம்ம ஒரு வீட்டை கட்டிட்டு நம்ம இருக்கமோ அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு எல்லைகள் இருக்குது ஒரு ஃபேமிலி. இதில் சிங்கத்தை ஏன் காட்டில் ராஜா அப்படின்னு சில காரணங்கள் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 6 சிங்கம் பெண் சிங்கம் இரைவடிக்க போகுது அப்படின்னா அந்த டீமில் கிட்டத்தட்ட 10-12 பெண் சிங்கங்கள் இருக்கலாம். ஓகே, இவங்க இத்தனை பேரும் போயிட்டு ஒரு இரையை பிடிக்கிறதுக்குள்ளே அவங்க ரொம்ப டயர்டாயிருவாங்க. போனால் நாங்கள் என்னை பிடிச்சிக்கோன்னு எந்த ஏதாவது ஒரு இரை அங்கே நிற்குமா? அவங்க குத்துவாங்க இல்லையா, ஃபைட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உயிர் சம்மந்தப்பட்டது, இன்டர்னல் இன்ஜுரி எல்லாம் உடம்புக்குள்ளே இன்ஜுரி எல்லாம் ஆகும். ஓகே, ஸோ அவங்களுக்கு சாப்பாடு வேணும், அதனால் ஃபைட் பண்ணி அவங்க இரையை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. ஓகே, அப்போ ஃபைட் பண்ணி இரையை பிடிக்க போகும்போது இந்த சிங்கக்குட்டிகளுக்கெல்லாம் பசிக்கும் இல்லையா? அதுக்கு ஃபீட் பண்ணுறது யார் பால் கொடுப்பாங்கன்னா அதில் இருக்கிற வேறு பெண் சிங்கங்கள் கொடுப்பாங்க. ஓகே, ஒரு நாட்டில் ஒரு ராஜா கூட ஒரு ராணி இருப்பாங்க, மந்திரி இருப்பாங்க, பிரஜைகள் இருப்பாங்க, அதுக்கு கீழே பப்ளிக்ஸ் இல்லை அதை அவங்க குழந்தைகள்லாம் இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி சிங்கத்தோட ஃபேமிலி டெக்னிக்கல் விங்குன்னு ஒன்று இருக்கும். ஓகே, இது எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓகே காட்டில் ராஜா இவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் ராயல், காட்டிலேயே ராயலாக ரிச்சாக இருக்கிறது யாருன்னா டைகர். அதான் ராயல் பெங்கால் டைகர் அப்படின்லாம் சொல்லும்போது, ஏன்னா இவங்களுக்கான எல்லைகள் இருக்குது. அங்கே எப்படி ஒரு ஃபேமிலிக்கு எல்லைகள் இருக்கோ அந்த மாதிரி இவங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே வச்சுருக்காங்க. எதுக்காக எல்லைகள்?
இதுக்குள்ள இருக்கிற இதுக்குள்ள வேட்டையாடப்பட வேண்டிய அனிமல்ஸ், இதுக்குள்ள வர பிரேஸ் இதுக்கு இதோட
இவங்களுக்கு அதாவது ஒரு எல்லைக்குள்ளே டைகர் எல்லை போட்டிருக்காங்கன்னா அவங்க ஒரே ஒருத்தர் சாப்பிட்றக்குள்ள ஃபுட்டு மட்டும்தான் இருக்கு. ஓகே, அந்த டயத்தில் வேறு ஒரு டைகர் அங்கே வந்து வேட்டையாடிச்சு அப்படின்னா என்னாகும்? இவங்களுக்கு ப்ரே கிடைக்காது. மட்டும் இல்லாமல் ஒரு டைகருக்கும் டெரிட்டோரியல் ஏரியா சொன்னோம் இல்லையா, அது மார்க்கிங் எல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான மார்க்கிங் எல்லாமே நீங்கள் பார்க்குற அடையாளங்கள் தான். நம்ம வில்லேஜில் டவுன்லேயெல்லாம் நம்ம பார்க்குறது அந்த நாய் பூனைகள்லாம் செய்யக்கூடிய அடையாளங்கள் தான் காட்டில் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. என்ன சில டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போ எங்கே போனாலும் ஒன்று கடிச்சிட்டு போகும் இல்லையா? அது மெசேஜ், அடையாளம். ஒரு எவ்வளோ பெரிய நாயாக இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் எல்லைக்கு அந்த பக்கம் போச்சுன்னா நாய்க்குட்டி துரத்துனாலும் இது ஓடி வந்துடும். ஏன்னா அதோட எல்லை கிடையாது. ஆனால் இதோட எல்லைக்குள்ளே வந்தது அப்படின்னா உடனே அதை அடையாளம் வச்சிடும். அதே மாதிரி சென்ட் மார்க் டைகர் பண்ணுறாங்க காட்டுக்குள்ளே. அதே மாதிரி சில பூனைங்க டாக்ஸுகள்லாம் அந்த மண் பறிக்கிறத பார்த்துருப்போம், ஸ்கிராப் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்ன மரத்தை மாந்துறது க்ளவ் மார்க்குன்னு சொல்லுவாங்க. இது காட்டுக்குள்ளே டைகர் நீங்கள் சப்போஸ் ப்ராக்டிக்கலாக போகும்போது மெயின் இந்த மாதிரி அல்ல, காட்டுக்குள்ளே நடந்து போகணும். நடந்து போனால் தான் என்ன காடு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ போகிறதுக்கு முன்னாடி சின்ன தியரி எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, இத்தனை வகையான காடுகள் இருக்குது, அப்போ இத்தனை வகையான மரங்கள் இருக்குது அப்படின்னாலாம் சொல்கிறதுக்கான ஒரு தியரி மட்டும்தான். ஆனால் மெயின் உங்களுடைய ப்ராக்டிக்கல் பை வாக் காட்டுக்குள்ளே. இது இலவழியும் காடுகள். அப்போ இங்கே பார்க்கக்கூடிய உயிரினங்கள் இருக்காது மூங்கில் காடுகளுக்கு போகும்போது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா செமி எவர்கிரீன் பசுமை மாறா காட்டுக்கு தொட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு காடு. அப்புறம் பசுமை மாறா காடு, சோலைவனங்கள், சோலைக்காடுகள் சொல்லுவாங்க, புல்மேடுகள் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, வயல் அப்படின்னு சொல்லுவாங்க, லோ லையிங் கிராஸ்லேண்டு, ஓகே, சதுப்பு நிலம் சொல்லுவாங்க. இது எல்லாமே டைப் ஆஃப் வெஜிடேஷன் தான். ஓகே, இப்போ ஒரு டைகர் வாழணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஏன் கேமரா ட்ராப் மெத்தடுக்கு போனாங்க, ஏன் இந்த மாதிரி கால்பாடு பக்மார்க் மெத்தடு கேன்சல் பண்ணாங்க அப்படின்னா சிம்பிளாக நம்மளால் சொல்ல முடியும். சாதாரண என்னோடய வெயிட்டு 72 கிலோ. நான் நடக்கும்போது சாதாரண மண்ணில் நடக்கும்போது இருக்கிற அடையாளம் இருக்காது சேத்துல நடக்கும்போது. ஏன்னா என் வெயிட்டுக்கு அது விரிஞ்சு கிடைக்கும். அப்போ ரெண்டு டைப் ஆஃப் ஃபுட் பிரிண்ட் கிடைக்கும். மணலில் நடக்கும்போது என்ன ஆகும், அது வேறு டைப் ஆஃப் ஃபுட் பிரிண்ட்டாக இருக்கும். பசுமை மாற காடுகளுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னம்னா அது வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அங்கே வேறு ஃபுட் பிரிண்ட்டாக, ஏன்னா பாடி வெயிட் அனுசரித்து. காட்டில் வாழக்கூடிய ஒரு டைகரோட பாடி வெயிட் எத்தனை?
ஒரு ஆண் tiger above 200, below 400. Okay, recordically 398 வரைக்கும் ரெக்கார்டிக்கலி ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ 200 கிலோகிராமுக்கு மேலே ஒரு மெச்சூர்டு மேல் டைகர் இருப்பாங்க. ஃபீமேல் டைகர் 180க்கு மேக்ஸிமம் 180 கிலோ வரைக்கும் இருப்பாங்க. அதே நம்மளை விட 3-4 மடங்கு அதிகம் இல்லையா? அப்போ இவங்க காட்டுக்குள்ளே நடக்கும்போது நம்ம கால அடையாளம் எடுத்தோம்னாலும் வித்தியாசம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் ஆண் பெண் நமக்கு ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஒரு ஆணோட கால் அடையாளம் எப்படி இருக்குன்னா கரெக்டாக ஸ்கொயராக கிடைக்கும். பெண் அப்படின்னா லென்த்து கூடுதலாக இருக்கும், அந்த வித்து வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளவுதான். பட் கேமரா ட்ராப் அப்படின்னும் போது எத்தனை இண்டிவிஜுவல் டைகர்ஸ் நமக்கு 100% நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஏன்னா நார்த் இந்தியாவில் ஒரு tigerreserve என்ன பண்ணியிருக்காங்கன்னா லாஸ்ட் டைம் வரைக்கும் இந்த ஃபுட் பிரிண்ட் வச்சுட்டு ஒவ்வொரு வருஷமும் இத்தனை டைகர் இருக்குது, இத்தனை டைகர் இருக்குது அப்படின்னு கொண்டு போயிருக்காங்க. அது 10 20ல் ஆரம்பித்தது 70 வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கேமரா ட்ராப் வந்து அங்கே ஐடென்டிஃபை பண்ணும்போது ஒரு டைகரும் இல்லை. ஏன்னா அவங்க ரிவர் சைடாக்க அந்த கால்பாடு வச்சு அதில் மறுபடியும் பிளாஸ்டர் பாரிஸ் ஊற்றி எடுத்து மறுபடியும் வச்சு அப்படி தான் இது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து 100% scientifically proof camera trap. But இது அப்படி சொல்ல முடியாது. ஓகே, இப்போ எதுக்காக இப்படி கதுன்னா ஒரு டைகரோட பாடி வெயிட் பார்த்தோம். ஒரு டைகரோட வயசு எத்தனை வயசு வரைக்கும் வாழும் தெரியுமா? அதோட life span only 20 years.
36 years.
36 வரைக்கும் வாழுமா? கண்டிப்பாக வாழாது. 20 இயர்ஸ் வரைக்கும் வாழ்கிறது ஜூவில் இருக்கிற டைகர். காட்டுக்குள்ளே அது வரைக்கும் வராது. மேக்ஸிமம் 15 or 16, அவ்வளோதான். 14 to 16க்குள்ளே காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு டைகரோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். ஓகே, வாழ்வாதாரம். இவங்களுக்கு ஃபேமிலின்னு சொல்ல முடியாத, மேல் எப்போவுமே மெச்சு தனியாக தான் இருப்பாங்க. ஓகே, ஃபீமேல் அம்மா கூட தான் குழந்தைங்க இருப்பாங்க. அப்போ அம்மா கூட குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, நான் ஒரு எல்லைக்குள்ளே ஒரு டைகருக்கு தான் ஃபுட்டு இருக்குது அப்படின்னா, அங்கே முயல்லேருந்து காட்டுக்கோழியிலேருந்து பறவைகள்லேருந்து எல்லாமே இருக்கே, இதெல்லாம் பிடிக்காதானா? ஒரு டைகரோட விருப்ப உணவு அப்படின்னு சொல்கிறது அந்த காட்டில் வாழக்கூடிய லார்ஜஸ்ட் அனிமலாக இருக்கும். அப்போ இந்த காட்டில் ஆணை இல்லையா? இருக்குது. காட்டு மாடு. நம்ம சாதாரண காட்டெருமை அப்படின்னு சொல்கிறோம்ல, காட்டெருமையை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? வைல்டு பெஃபல்லோ சொல்லுவாங்க. சிலவங்க பைசன் அப்படின்ற பேர் சொல்லுவாங்க. ஓகே, அந்த பைசன் ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம பைசன் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். பட் பைசன் அப்படின்ற ஒரு பெஃபல்லோ நம்ம ஏசியாவிலேயே இல்லாத ஒரு பெஃபல்லோ. அது North American grassland and European கண்ட்ரீஸில் தான் அந்த பைசன் அப்படின்ற ஒரு இதை பார்ப்போம். நம்ம சைடு இருக்கிறது அதை விட பாடி வெயிட் அதிகமாக இருக்கிற கார் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். பாஸ் காரஸ் அதோட சயின்டிஃபிக் நேம். காட்டு மாடுகள் சொல்லுவாங்க, வைல்டு கவ்.
இந்த கேட்டில் தான் world largest heaviest powerful wild cattle அப்படின்னு சொல்கிறது இது. இதோட ஆண் காளை ஆவரேஜ் 1 டன் இருப்பாங்க. ஓகே, பெண் வந்து ஒரு 700 to 800 வரைக்கும் இருப்பாங்க அவங்களோட பாடி வெயிட். அப்போது ஒரு டைகரோட விருப்ப உணவு அப்படின்றது லார்ஜஸ்ட் அனிமல்னு வரும்போது எதா இருக்கும்? இந்தியன் கார். ஏன்னா யானைகள் நம்ம சொல்லலாம், யானை வந்து ஒரே இடத்துல வாழாது. எலிஃபண்ட் காரிடோர் அப்படின்னு இருக்கு, ஆனை வழித்தடங்கள். எப்போவெல்லாம் தேயிலை தோட்டம் வந்ததோ அதோட வழித்தடமெல்லாம் அடைஞ்சு போச்சு. பரம்பிக்குளம் யானை வயநாடு வரைக்கும் போன காலங்க இருந்தது. ஒவ்வொரு ஃபேமிலியும் கிட்டத்தட்ட 950 ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க வச்சுருப்பாங்க. அப்படியே நடந்து போய் அப்படியே வந்து மறுபடியும் இந்த சீசனில் இங்கே சாப்பாடு அதிகமாக இருக்குன்னா இங்கே சாப்பிடுவாங்க, சாப்பாடு கம்மியாகும் போது வேறு. அதனால் அவங்க மைக்ரேட்டிங் ஆகிட்டே இருப்பாங்க. இங்கே பார்க்குற யானை ஒரு 20 நாள் ஆச்சுன்னா நீங்கள் ஆனைமலை டைகர் ரிசர்வில் பார்க்கலாம், அங்கே இருக்கு. அப்போது இதை விட பெஸ்ட்டாக கிடைக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்தியன் கார். ஏன் விருப்ப உணவு இயற்கை அப்படி கொடுத்துருக்கு அப்படின்னா, இந்த டைகர் எந்த டைமில் வேட்டையாடும் தெரியுமா? வேட்டையாடுற டைம் என்ன தெரியுமா? Late evening, early morning. அப்போது எடப்பட்ட டைம் தான் அவங்க வேட்டையாடுறதே. இப்போ நம்ம எப்படி ஆக்டிவாக இருக்கோம் அந்த மாதிரி நைட் அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. ஏன் பகலில் அவங்க வேட்டையாடக்கூடாதா அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா, அவங்களுக்கு வேட்டையாடுறதுக்குள்ள சான்சஸ் கம்மி, இரவு கிடைக்கிறதுக்குள்ள சான்சஸ் ரொம்ப கம்மி. என்ன அப்படின்னா நல்ல வெளிச்சம் இருக்குது, ஸோ ஒரு மான் அங்கே இருக்குது, இவங்க தெரியாமல் மானுக்கு தெரியாமல் போய் வேட்டையாடலான்னு போனாங்கன்னா வேற ஒரு ஆள் இவங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. மரத்துக்கு மேலே இருக்கிற மங்கீஸ் அவங்க ஹைட்டில் இருக்காங்க, எங்கே அந்த காட்டுக்குள்ளே என்ன நடந்தாலும் அவங்களுக்கு தெரியும். உடனே அலாம் கால் கொடுத்துருவாங்க, இவங்க ஓடிடுவாங்க.